வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு சிந்திக்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த விஞ்ஞானத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எப்போதுமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துக்கிட்டே இருக்குது. இது ரெண்டுமே ஒன்றா இல்லை இதுதான் பெருசு அதுதான் பெருசுன்னு வாதிடுறவங்க இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மனசில் அறிஞ்சிக்கணும், விஞ்ஞானம் வேறு ஆன்மீகம் வேறு. ஆன்மீகத்தில் இருந்து விஞ்ஞானம் வந்ததாக வந்து ஆன்மீகவாதிகள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகம் வந்துட்டு பொய், விஞ்ஞானம் தான் நிலை, இதுதான் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, விஞ்ஞானமும் ஆன்மீகமும் வெவ்வேறு திசையில் பயணிக்கக்கூடியது. சுருக்கமாக உங்களுக்கு சொல்லப்போனால், விஞ்ஞானம் வந்து நம்ம எல்லாரும் பயனடையணுன்றதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த ஆன்மீகம்ன்றது வந்து ஒவ்வொருத்தரும் தனி மனிதன், அதாவது இதை மெய்ஞானம்னு சொல்லலாம். இப்போ ஆன்மீகத்திலிருந்து அடுத்த வார்த்தையை நான் உங்களுக்கு மெய்ஞானம்னு சொல்லிடுறேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். விஞ்ஞானம் வந்து விஞ்ஞானத்தினுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாரும் பயன்படுத்தலாம். ஆனால் மெய்ஞானத்தினுடைய கண்டுபிடிப்புகள் அவர் தனிப்பட்ட ஒரு மனிதன் மட்டும்தான் உபயோகப்படுத்த முடியும். அவர் மட்டும்தான் அதை உணர முடியும். இதுதான் மெய்ஞானம், அதுதான் ஆன்மீகம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஈஸியாக சொல்லலாம். அந்த காலத்தில் சித்தர்கள் வந்துட்டு ஆகாய மார்க்கமாக பறந்தாங்க அப்படின்ட்டு சொல்லப்படும். அது வந்து மெய்ஞானம், அவர்களுக்கு மட்டுமே உரித்த சக்தி. அந்த பதினெட்டு சித்தர்களும் வந்து தனக்கு இருந்த உடைய சக்தியினால வந்து காலத்தை வெல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் விஞ்ஞானன்றது ஒரு விமானம். இப்போ அந்த விமானம் சத்தம் கேட்குது, எல்லாரையுமே ஏற்றிட்டு போகும். யார் வேணாலுமே வந்துட்டு
விமானத்தில் ஏறினா பறந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த அடைய முடியும். பொருள்களை வச்சு ஒரு பலன்களை வந்துட்டு
மக்கள் அனைவருக்கும் பயன்படுத்தக்கூடிய விஷயம் வந்து விஞ்ஞானம். தனிப்பட்ட முறையில் தன்னைத்தானே உணர்ந்து அதை அனுபவித்து மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயம் வந்து மெய்ஞானம். ஸோ அதனால் இந்த மெய்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் எப்பொழுதுமே காம்பினேஷன் போடாதீங்க. அப்போ தான் வந்து நம்மளால் வந்து சரியான திசையில் பயணிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்ம வீணான சர்ச்சைகளை பேசி வீணாகும். நன்றி, வணக்கம்.